மூர்த்தியை யார் கடத்தினாங்க, மூர்த்திக்கு என்னாச்சு அப்படிங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயமா இருந்தாலுமே கூட இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழி மொத்தமும் நம்ம விக்னேஷ், எதுவுமே தெரியாத விக்னேஷ் மேலே தான் வந்து விழுது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதாச்சியாக, அதாவது நார்மலாக தேவி மேலே இருக்க கோவம், இந்த குடும்பத்தில் மேலே இருக்க கோவம் எல்லாத்தையுமே விட்டுட்டு தான் தேவியை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகீழ மாற ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கயல், அதாவது எப்படியோ ஒரு வழியாக நம்ம மூர்த்தியை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்துக்கும் காரணம் விக்னேஷ் தான் அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்து இப்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாற ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் தேவியை நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்னேஷ் சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தியை வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாட்சி சொல்ல சொல்கிறாங்க. அதாவது விக்னேஷ் தான் எல்லாத்துக்கும் காரணம், என்னை கடத்தி வச்சிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி. ஆனால் நம்ம மூர்த்தி வாயே திறக்கிறதில்ல. ஏன்னா இதுக்கும் விக்னேஷ்க்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் முழுசாக நம்புறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.